நான்கு மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலை மேலும் அதிகரித்துள்ளது. சபாவில் காலை 8 மணி நிலவரப்படி 656 குடும்பங்களைச் சேர்ந்த 2468 பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் 19 வெள்ள நிவாரண மையங்களில் இருப்பதாக மாநில பேரிடர் மேலாண்மை குழு அறிவித்தது. பேரா மாநிலத்தில் நேற்று இரவு மு அலிம் மாவட்டத்தில் 48 குடும்பங்களைச் சேர்ந்த 194 பேராக இருந்த பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலை 91 குடும்பங்களைச் சேர்ந்த 397 பேராக அதிகரித்துள்ளது. சிலாங்கூரில் நேற்று இரவு 33 பேர் பாதிக்கப்பட்ட நிலை இருந்தது. இது இன்று காலை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 44 குடும்பங்களைச் சேர்ந்த 146ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே நெகிரி செம்பிலானில் நேற்று 13 குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேராக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருந்தது. இந்த எண்ணிக்கை இன்று காலை நிலவரப்படி 20 குடும்பங்களைச் சேர்ந்த 74 பேராக அதிகரித்துள்ளது. இவர்கள் போர்டிக்சனில் உள்ள திமா லாமா தேசிய பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.